எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் முழுமையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி 14/12/2023 வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நான் போட்ட அதாவது 13/12/2023க்கு 90% ஒன்று இல்லாமல் ஆட்டமே நடக்காது. இந்த ஒன்று கேமுக்குள்ளே இல்லாமல் கேம் நடக்காது, ஒன்று கண்டிப்பாக ரிப்பீட் ஆகும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒன்று வந்த இடத்துலையே ஒன்று வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது பி போர்டு 1 வந்தது, அதே மாதிரி ரிப்பீட் ஆகும்னு அதே மாதிரி பி போர்டு 1 வந்துச்சு. கணிப்பை வந்து எக்ஸாக்டாக வந்து அந்த போர்டு பிளேயர்ஸ்லாம் மட்டும் கணிப்பை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ போர்டை வந்து ஏதாவது ஒரு போர்டு ஸ்பெசிஃபிக் போர்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிசியும் ஏபியும் அழகாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பிசி பி போர்டு வந்து 1 அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது 0லேருந்து 9 இருக்கும். அதே தான் ஏபியும் 0லேருந்து 9 இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. நான் இன்றைக்கி வீடியோலேயும் நான் அகெயின் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு கீழே வந்து சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்தது, ரொம்ப போட்டு அறுக்கிறீங்க அது இதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தார். ஒரு அண்ணன் இல்லை, நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிங் நிறைய பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட்டிங் பண்ணவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், கால் பண்ணி என்கிட்ட நம்பரு அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஸோ யூடியூப்பில் என்ன நம்பர் நான் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்ற பட்சத்தில் அதே தான் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இவருக்கு கால் பண்ணால் ஸ்பெஷலாக நம்மளுக்கு நல்ல நம்பர் கொடுத்துருவாங்க, ஸ்பெஷலாக நம்ம நல்ல நம்பரை வந்து கணிப்பு எடுத்துடலாம், நம்ம கஷ்டங்கள்லாம் போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நானே ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நல்ல நம்பர் தெரிஞ்சால் நானுமே அதில் பயன்படுத்திப்பேன். ஸோ நம்பருன்றது எதுவுமே வந்து கன்ஃபார்ம் ஆனதும் கிடையாது, உறுதியானதும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? கெஸ்ஸிங்கில் நம்ம நல்ல நம்பர் கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்தாமல் வேணால் விட்டுடுவோமே தவிர நல்ல நம்பருன்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக நம்ம சேனலில் போட்டதுக்கப்புறம் எனக்கு தொடர்பு கொண்டால் அதுக்கப்புறம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்து யோசித்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஃபோனே ஹேங் ஆகுது. அந்த அளவுக்கு கால்ஸ் வந்து இந்த ஒரு 3 நாளில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 200-300 கால்ஸ் ஒரு நாளைக்கு வருது. ஸோ பேட்ரி டவுன் ஆகுது, ஃபோனும் வீக் ஆகுது. ஸோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ கணிப்புன்றது எடுத்து கொடுத்தாச்சு. அதை வந்து ஒரு சேனல் மூலமாக நம்ம சேனல் மூலம் நம்ம போட்டு சொல்லியாச்சு, இதுதான் வரப்போகுது, அதுதான் வரும், இது வரலாம், அது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கணிப்பு போட்டுட்ருக்கேன். ஸோ ஆல் போர்டு வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த 50-50 கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு டே.
அப்படின்னு கணக்கு வச்சா கூட தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் இல்லை 2 நாள் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகுற அளவுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இந்த மாதம் இந்த டிசம்பர் மாதம் இந்த 2023 நிறைவேறப்போகுது. ஸோ அதுக்குள்ளார வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம். ஸோ 2024 2023 இது ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒன்று, இந்த டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளார இந்த மாதம் இந்த வருடத்தை க்ளோஸ் பண்ணலாம். இல்லை 2024 வருகையை எதிர்பார்த்து, ஏன்னா போன வருஷம் அதே மாதிரி தான் வந்து 22 கம்ப்ளீட் பண்ணாங்க. ஜனவரி டிசம்பர் இது ரெண்டுமே டார்கெட். ஓகேங்களா? அதனால் 2024 2023 இதை டைரெக்டாக இல்லைனாலுமே 2204 இல்லை 2302 நோட் பண்ணிக்கிங்க. சொல்ல சொல்ல அப்படியே எழுதி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி 2420 2402 அந்த மாதிரி இந்த ரேஞ்சில் வந்து அந்த ஒரு மிக்ஸ்அப்பாக வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் க்ளோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த காருண்யா ப்ளஸ் வியாழக்கிழமை கம்பெனிக்கு ஸோ 2019 அப்படின்ற ஒரு சேட்லேருந்து தான் வந்து நம்மளுக்கு ஜனவரி மாதம் ஆல்ரெடி எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஜனவரி மாதம் நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து டைரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளார வந்து ஜம்பிங் ஆகாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி இந்த சேட்டில் கிடச்சிருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து டைரக்ட் 4 டிஜிட் 70 10. ஓகேங்களா? 7010 வந்து டைரெக்டாக கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கோட க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா 771. ஸோ நேற்று சேட்டு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியா வந்து நான் மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ அதை என்னால் வீடியோவாக போட முடியல. ஸோ இதை மார்க் பண்ணியிருந்தேன். ஏன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 7415 இதுலேயுமே வந்து இந்த சேட்டை வந்து ரிப்பீட்டடாக வந்து அடுத்த முறை வந்து நான் காட்டுறேன். ஸோ 7415 இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்டெப் பேட்டர்னை வந்து நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்டெப்பு பேட்டர்னை நம்ம வந்து இங்கே பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 7415க்கு மேலே ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு, அதாவது இந்த ஒரு கணக்கில் இருக்கிறது ஒரு 3 பேட்டர்ன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னை பாருங்கள், 813700 813700 415க்கு அப்படியே மேலே டாப் சைடில் இந்த 41415 இதுக்கு அப்படியே டாப்பில் வந்து 700. கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. இப்போ நம்ம அதுக்கு மேலே 700க்கு மேலே இருக்கிறது 913 அது. ஓகேங்களா? 913. இந்த 913 நான் இங்கே எழுதுகிறேன்.
ஸோ உங்கள் யாராவது கணிக்க முடியுதான்னு பாருங்கள். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பேட்டர்னில் பாருங்கள். 7க்கு கிராஸில் இருக்கிறது 1. ஓகேங்களா? மேலே 8 1 வருதுல 9th டேட்டில் 7க்கு கிராஸில் இருக்கிறது செகண்ட் டிஜிட்டில், அதாவது 6 டிஜிட்டில் செகண்ட் டிஜிட். ஓகேங்களா? நம்ம டி போர்டுக்கு முன்னாடி போர்டு 1. அப்போது 1700. இங்கே நான் 1 போடுறேன். 1700. இங்கே 7 ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த 7ஓட ரிசல்ட் பேட்டர்ன் தான் வந்து 4 7 1 5. ஓகேங்களா? அப்படி எடுத்துக்கலாம். ஸோ இந்த 1 பேட்டர்னில் வச்சது வந்து 7010. ஓகேங்களா? இப்போது அந்த 1க்கும் கிராஸில் இருக்கிறது 1. அப்போது 1913. ஸோ இந்த 1913 வந்து எக்ஸாம்பிளாக வந்து எப்படி வந்து இங்கே மேட்சிங் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு இடம். ஸோ இது இந்த ஒரு 7. ஸோ அந்த 7 வந்து எங்கே வந்திருக்கு? ஏ போர்டுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய எண்ணு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய எண்ணு 1. அந்த 1 வந்து பி போர்டு வந்திருக்கு. அப்போ இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம் 1. ஸோ அந்த 1 வந்து சிக்கு வரலாம். ஓகேங்களா? எக்ஸாக்டாக சிக்கு வரலாம்னு சொல்ல முடியாது, சிக்கு வரலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த சேட்டோட கிராஸ் சேட்டுன்னு கணிப்பு. அடுத்த பேட்டர்ன் இங்கே வந்து 4. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இங்கே 4 வந்திருக்கு. ஸோ இங்கே டி போர்டில் வந்திருக்கு. அடுத்த 4 7 இங்கே டி போர்டு. அப்போது இங்கே இந்த பேட்டர்னில் 7 வந்து 9 வந்திருக்கு. அப்போ 9 வந்து தாராளமாக வந்து டி போர்டுக்கு நம்ம எழுதுவோம். அப்போது டி போர்டுக்கு 9 அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு 15 பிசி 15 இங்கே வந்து ஏசி, இந்த 13 ஏபி அப்படின்னு வச்சா கூட 131. ஓகேங்களா? By luck. So நல்லா பாருங்கள், இது வந்து பிசி, இது வந்து ஏசி, இது வந்து ஏபி. அப்போது இது மூணுமே நம்ம பிரிஞ்சிடுச்சு. அப்போது ஒரு பிசி 15 சக்ஸஸ்ஸு. ஓகேங்களா? ஒரு பிசி 15 சக்ஸஸ்ஸு, ஒரு ஏசி 00. ஸோ அகைன் ஒரு ஏபி. நீங்கள் சி போர்டுக்கு கணக்கு வைக்கலனா கூட நாளைக்கு ஒரு ஏபி 13 ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஏபி 13 நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு ரூட்டு, ஒரு பேட்டர்ன். இப்போ நம்ம ரெண்டு ஸ்டெப்பு நான் வந்து ரெகுலராக வந்து நான் ஒன்றும் க்ளூ நம்பருக்கான ஒரு கணிப்புக்குள்ளேயே ஒன்றும் நான் போகல. ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே இந்த பேட்டர்ன் பாருங்கள், 0701 அப்படின்னு இருக்குது. 0701. ஸோ ரெண்டு ஸ்டெப்பு மேலே, அதாவது இங்கே 9ஆம் தேதி. ஓகேங்களா? இருங்க இங்கே 9. ஓகேங்களா? அடுத்தது 7. அப்போது அதே மாதிரி கேப் விட்டு நம்ம ஒரு நாள் கேப் விட்டால் 5, 5ஆம் தேதி வருது. ஓகேங்களா? கரெக்டாக? இல்லை இல்லை, இங்கே 10ஆம் தேதி 10. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 நாள் கேப்பு 7, 2 நாள் கேப்பு 7. அடுத்தது 2 நாள் கேப்பு 4. இங்கே ஒரு நாள் 2 நாள் கேப்பு. இதே மாதிரி இங்கே ஒரு நாள் 2 நாள் கேப்பு. ஸோ 0701. அப்போ இங்கே 7415. ஓகேங்களா? 7415 அப்படின்னு வரும்போது இங்கே 07 07 01. அப்போது மேலே வந்து 2 நாள் கேப்பில் போய் பார்க்கும்போது நம்மளுக்கு அங்கே வந்து கிடச்சிருக்கிறது. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு 3 பேட்டர்ன் மாதிரி யூஸ் பண்ணி இந்த 3 பேட்டர்ன் வந்து ஏதாவது ஒரு பேட்டர்னில் நம்ம நல்ல வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். அப்போது இங்கே வந்திருக்க பேட்டர்ன் இங்கே எழுதுகிறேன் 7 7 9 8 6. அப்போ அங்கே டி போர்டுக்கு என்ன போயிருக்கு? ரெகுலராக வந்து டி போர்டுக்கு வந்து இந்த பேட்டர்ன் கீழ் டவுனில் பாருங்கள், 4 7 இங்கே 9. ஸோ டி போர்டு 9. இங்கே இந்த பேட்டர்னுக்கு இருக்கக்கூடிய டி போர்டு வந்து 9. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா டி போர்டு 9. ஓகேங்களா? அடுத்தது நம்மளுக்கு இங்கே வந்து 7 வந்து ஓப்பனிங்கில் இருக்கிறது 7 வந்து ஏக்கு ஏ பாஸு, மறுபடியும் இங்கே A7, இங்கே A0, இங்கே அகெயின் A7க்கு எடுக்கலாம். ஓகேங்களா? ஏ வந்து 7, இங்கே நான் எழுதுறேன் 7A. அப்போ அடுத்தது 15. ஓகேங்களா? 15ன்னு இருக்குது. ஸோ இங்கே மட்டும் கொஞ்சம் உல்டாவாக இருக்குது. அப்போது பிசி வந்து இப்போ நம்ம இந்த ரெண்டு பேட்டர்னாக ரெடி பண்ண போகிறோம். 6 8 1 9 7 8 6 1. ஓகேங்களா? நம்ம இந்த பேட்டர்னை வரவே வராதுன்னு நினச்சோம். இது வந்தாலும் போன மாதம் வந்து உங்களுக்கு இதை ரிசல்ட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கொடுத்து ஒரு ரிசல்ட் வந்திருக்கு 786. அதனால் இது ரெண்டுமே வந்து மெஜாரிட்டி பேட்டர்னில் இருக்குது. ஸோ 6 8. இப்போ நம்ம ஒரு ஏபி பார்த்தோம். ஏபி 13 பார்த்தோம். ஸோ பிசி ரேஞ்சு மட்டும் நீங்கள் 7ஐ கன்சிடர் பண்ணலைன்னா கூட பிசி 68 86 ஓகேங்களா? 68 86 ஓகேங்களா? தனித்தனியாக ஒரு கணக்கு வச்சு இந்த பேட்டர்னை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும் ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி ஹரிசாண்டல், அதாவது ஹரிசாண்டலில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஓகேங்களா? கீழே படுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்பில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இப்போ நம்ம வந்து ரெகுலராக வந்து இந்த 771 அந்த நம்பர் பார்த்தோம்ல, 771 ஓகேங்களா? இது கம்ப்ளீட்டாக அந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸு. ஸோ க்ளூ நம்பர் இங்கே வந்து நம்ம 771க்கு கீழே இருக்கக்கூடியது நம்ம எடுத்தோம். ஸோ 771 நம்ம எடுக்கும்போது 772, அதாவது வேறு சேட்டை காட்டுறேன். ஸோ ஃப்ரெஷ்ஷான பேட்டர்ன், ஃப்ரெஷ்ஷான சேட்டு 771, இங்கே வந்து 772 ஓகேங்களா? இடையில நான் க்ளூ நம்பர் சொல்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் மேட்சிங் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ க்ளூ நம்பர் மட்டும் நான் டைப் பண்ணி போடுறேன் ஓகேங்களா? 66 க்ளூ நம்பர் எடுக்கலாம். அதாவது 771க்கு 66, 71ல் வந்து போனதால் 72 எடுக்கலாம், 70 எடுக்கலாம் ஓகேங்களா? 70 எடுக்கலாம், 78 எடுக்கலாம், 76 எடுக்கலாம். இதெல்லாமே க்ளூ நம்பர் ஓகேங்களா? நான் இங்கே வந்து இங்கே மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 76 ஒரு ரேஞ்சில் இருக்குது, 77 இருக்குது ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த 77 வந்து மார்க் பண்ணிட்டோம். 771 டேரெக்டாக 772. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் 76 நான் மார்க் மட்டும் பண்ணுறேன். சொன்ன க்ளூ நம்பர்லாம் இங்கே இருக்கா பாருங்கள். 66 ஓகேங்களா? 66 ஒரு 3 ஸ்டெப்புக்கு மேலே நம்ம தாண்டி எங்கேயும் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது 77க்கு நம்ம இது டேரக்டுன்றதால 1 5 7 6 இது வந்து எனக்கு கொஞ்சம் வரக்கூடிய ஸ்ட்ராங்கான கணிப்பு ஓகேங்களா? 5 1 5 7 6. அப்போது 7 6க்கு என்ன வருது? 4 7 5 7, 4 7 5 7 ஓகேங்களா? 4 7 5 7. அப்போது நம்மளுக்கு அகெயின் வந்து 66க்கு 4473, 4473. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் வருது. ஸோ இப்போ நாளைக்கு இந்த 0 வந்து ரெண்டு போர்டில் 0 வந்திருக்கிறதால, 0 ரெண்டு போர்டில் வந்திருக்கிறதால 0க்கு மெயின் ஸ்ட்ராட்டஜி 6. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும், நான் ஸ்ட்ராட்டஜி கணக்குன்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன். 0க்கு டேரக்டு ஸ்ட்ராட்டஜி வந்து 6. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 7 வந்து பிரதானமாக எல்லாத்துலேயும் வருது. 7 7 7 7. ஓகேங்களா? இந்த 7 வரதால இந்த 6ஓட பேரில் 7ஐ வந்து நாளைக்கு நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? யார் யூஸ் பண்ணாலும் சரி, ஏபி, பிசி, ஏசி இது மூணுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நாளைக்கு கண்டிப்பாக டெஃபினட் ஹிட் ஆகக்கூடிய ஒரு எண் 76776. இதை வந்து மெஜாரிட்டியாக நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து இந்த பேட்டர்ன் வந்து இங்கே ஹிட் ஆகும். ஸோ நான் டைரெக்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்பரை உங்களுக்கு டைப் பண்ணுறேன். 0 1 0. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்படி நான் நோட் பண்ணுறேன். A board, B board, C board பார்த்துங்க. இடம் இல்லை, இங்கே டைப் பண்ணுறேன். ஏ பி சி. இது வந்து ஸ்ட்ராட்டஜி கணக்கில் எடுக்கிறது. ஓகேங்களா? அப்போது ஏ வந்து நம்மளுக்கு 0 வந்ததுனால 6, ஏ வந்து 6, 0க்கு மெயின் வந்து 6 அல்லது 2. அப்போது பிக்கு வந்து 1 வந்தது, 4 அல்லது 7. மறுபடியும் அதே தான் இங்கே 6. ஓகேங்களா? 6 7 6. இது எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபி 6467, இது வந்து ஏபி. பிசி 4676, இது வந்து ஒரு ஏபி பிசி. ஓகேங்களா? டெஃபினட்டாக வந்து இந்த ஒரு ரேஞ்சில் தான் நம்மளுக்கு கணிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? கணிப்பு வந்து இந்த மாதிரி ரேஞ்சில் தான் நடக்குது. So B board, specific B board 7 7 or 4, 7 or 4. C 6 main. ஏக்கு வந்து 2 or 6, அவ்வளோதான். 2 7 6, 6 7 6, 2 4 6 இந்த ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஹிட்டு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டைரெக்டாக வந்ததால் நம்மளுக்கு 1576. ஆனால் நாளைக்கு இந்த நம்பரை வந்து மெயினில் வச்சுக்கிறோங்க. 6776 வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணலாம்.
கம்பல்சரி யூஸ் பண்ணலாம். ப்ராஃபிட்டு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நாளைக்கு மட்டும் வந்து 4 போர்டுக்கு வந்து 6 7 2 நம்பர் தரேன். ஓகேங்களா? 6 7 2 நம்பர் தரேன். ஸோ சிங்கிள் ஷார்ட்டுன்றது எப்பவுமே கொடுப்பேன். ஸோ சிங்கிள் ஷார்ட்டில் நாளைக்கு 6 7. அதுலேயும் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் போர்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B7 C6. ஓகேங்களா? ஏ வந்து 6 அல்லது 2. ஓகேங்களா? ஆனால் 6 தான் ப்ரையாரிட்டி. ஸோ பிக்கு வந்து 4. இங்கே வந்து பேரா எடுக்கிறாங்க 64 67 76 46. ஓகேங்களா? ஒரு நல்ல கணிப்பை கொடுத்துருக்கேன் அப்படின்ற ஒரு மனநிறைவோடு நானும் வந்து உங்கள்கிட்ட அதை சொல்லிக்கிறேன். ஸோ நல்ல கணிப்பை பயன்படுத்துங்க. ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த கருத்து கணிப்பை வந்து இந்த வீடியோ பற்றின கருத்து கணிப்பை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிங்க. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.